Welcome to Kalaimani kitchen Vellore. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான சுவையில் ஒரு க கோலா உருண்டை செய்ய போகிறோம். அது என்னென்னா, நம்ம பலாப்பழம் சீசன் இப்போது அது கொட்டையை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். அதில் நம்ம மட்டனு சிக்கன்னு அந்த மாதிரி எல்லாம் கோலா உருண்டை செய்வோம். அதே டேஸ்ட்டில் வந்து அதை விட சூப்பராக இருக்கும். அது பலாப்பழ கொட்டை வச்சு இன்றைக்கி கோலா உருண்டை செய்கிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது பலாக்கொட்டை ஒரு இருபது மாதிரி எடுத்துருக்குது. அது மேலே அந்த ஜவ்வு மாதிரி இருக்குது, அதெல்லாம் பிரிச்சுட்டு வெறும் கொட்டை மட்டும் எடுத்துக்குது. அதை நம்ம குக்கரில் போட்டு வேக வைக்கணும். கொஞ்சம் முழுகிற வரைக்கும் ஒரு ஒன்றரை ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் எவ்வளோ தேவையோ அது ஊற்றிக்கலாம். அது ஊற்றிட்டு மேலே கொஞ்சமாக உப்பு போடணும். அப்போ தான் கொட்டையிலும் கொஞ்சம் உப்பு இறங்கும். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு விசில் மாரி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது சும்மா பாத்திரத்தில் போட்டு கூட வேக வைக்கலாம், இல்லைன்னா குக்கரில் போட்டோம்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சிடலாம். அது பலாக்கொட்டை ஆறுறதுக்குள்ளே அதுக்கு கொஞ்சம் பொருளெல்லாம் கொஞ்சம் வறுக்கணும். அதை நம்ம அடுப்பத்தை வச்சு அதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஒரு மாதிரி ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரே ஒரு பட்டை அது உடச்சி போட்டுக்குது. அதேமாதிரி மூணு சின்ன லவங்கம் ஒரு மூணு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன், பூண்டு ஒரு நாலு பல், சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு சின்னதாக பெரிய வெங்காயம் ஒன்று ஒன்று ரெண்டாக கட் பண்ணிக்குது, அதையும் சேர்த்துடலாம். இது பச்சை மிளகா ஒரே ஒன்று சின்னது போட்டால் போதும், இது பெருசாகிறதுனால ஒரு பாதியாக போட்டுக்குது. அதெல்லாம் நறுக்கி கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து இதெல்லாம் மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி தேங்காய், திருவுண தேங்காய் பில்லை மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கலாம். இது திருவுண தேங்காய் ரெண்டு ஸ்பூன். இது லேசாக வதங்கினா போதும். அதை அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சிடலாம். இது கேஸ் ஆறிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ தண்ணியிலேருந்து கொட்டையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ சும்மாவே அமுத்தினாவே நல்லா இதாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இது தோல் உரித்து எடுத்துக்கணும். இது உரிச்சாவே வருது. உங்களுக்கு உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் இது கொட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக உரிக்க வரும். இது தோல் எடுத்துட்டு நம்ம இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிது. அதே இதில் நம்ம இப்போ வதக்கி வச்சுக்கிறோம்ல வெங்காயம் தேங்காய் எல்லாம், அதில் இந்த கொட்டையும் சேர்த்துடலாம். இப்போ இருக்கட்டும். இந்த மிக்சி எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆகிற மாதிரி ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலையை வச்சு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம்.
இதோட சேர்த்து தான் போட போகிறோம். ஆனால் பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்தனோம்னா நைஸாக அரைஞ்சி போய்டும். அதுக்காக இப்போ இதை அரை தனியாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பொட்டுக்கடலை சும்மா ஒரு ரவுண்டு ரவுண்டு போட்டாவே நல்லா நைஸாகிடும். இப்போ இதோட கூட நம்ம இந்த இது கலவையே போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இது பலாக்கொட்டையோட சேர்த்து எல்லாமே சேர்த்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கொர கொர லேசாக கொர கொரன்னு இருந்தால் பரவாயில்ல. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு மஞ்சத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் மாதிரி போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், தனியாக வந்து ரெண்டு ஸ்பூன் மாதிரி. இது கொஞ்சம் கரம் மசாலா, இது மட்டன் மசாலா, இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எதுவும் தேவையில்லை. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா சும்மா லேசாக தெளித்து வேணால் கலந்துக்குங்க. இது தண்ணி விடாமல் தான் அரைக்கணும். அது நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம இதை சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த கலவையே நம்ம சின்ன சின்ன உருண்டையாக அப்படியே ஒரே ஈவனாக அப்படி உருட்டி வச்சுக்கிறோம். இதை வந்து நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் இப்போ நம்ம பானாவில் எண்ணெய் ஊற்றி சூட் பண்ணலாம். அப்புறம் இதை ஃப்ரை பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுக்கிற உருண்டையை இது கொஞ்சம் தீ குறைச்சிட்டு நம்ம சுட்டு எடுக்கலாம். இது கலர் மாதிரி ப்ரௌன் கலர் வந்தவுடனே எடுத்துடலாம். பலாப்பழம் கோலா உருண்டை செஞ்சு எடுத்தாச்சு. நல்லா ப்ரௌனிஷாக நல்லா சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. மட்டன் கோலா உருண்டைன்னு சொன்னால் கூட எல்லோரும் நம்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் இருக்குது. உள்ளே சாப்பிட்டா பாருங்கள் நல்லா இதாக இருக்குது. உள்ளவும் நல்லா இதாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கொட்டையில் புரோட்டீன் நிறைஞ்சிருக்குது, நார்ச்சத்தும் இருக்குது. அதனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். And then by.